இந்த நாட்களில் சிலருடைய பொருளாதார நிலைமையை கவனிக்கும் பொழுது that is very sound, ரொம்ப சாலிடாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல பொருளாதார செழிப்பு இருக்குது, நல்ல அந்தஸ்து இருக்குது, நல்ல வேலை முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், நல்ல ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு டாப் லெவலில் வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி தங்களுடைய பொருளாதார இல்லை என்றால் அந்தஸ்து நிலைமைக்கு பின்னால் ஆண்டவராக இயேசு இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஆண்டவரால் தான் இந்த நிலைமைக்கு வந்தேன், ஒரு சாதாரணமான நிலைமையிலிருந்து இந்த அளவிற்கு I have been exalted, உயர்த்தப்பட்டிருக்கிறேன். இவ்வளோ எலிவேஷன் எதில் வந்ததுன்னு சொன்னால் because of God. இந்த மாதிரி சொல்கிற வேளை நல்ல ஒரு சந்தோஷம் வருது. ஏன்னா இவ்வளவு வசதியாக வந்த ஒரு மனுஷன் தொழிலில் முன்னேறி, வேலையில் முன்னேறி, அந்தஸ்தில் முன்னேறி, ஆஸ்தியில் முன்னேறி உயர்ந்த லெவலில் வந்திருக்கிற ஒருத்தர் இயேசுவே அதுக்கு பின்னால் காரணம் காட்டுறாருங்குள்ள நமக்கு ரொம்ப சந்தோஷம் வரும், அப்படித்தானே? ஆனால் இதில் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இயேசுவால் தான் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த பொருளாதார முன்னேற்றங்களும் இந்த விதமான தங்களுடைய கையின் பிரயாசங்களுக்கு நல்ல ஆசை நிலைமை வந்து என்று சொல்லுகிற அவர்கள் இந்த உலகத்துக்கேற்ற ஒரு வாழ்க்கை முறையைத்தான் அதிகமாக தங்களிடத்தில் பிரதிபலிக்கிறார்கள். ஒருபுறம் இயேசு கிறிஸ்துவால் தான் தாங்கள் இந்த உயர்நிலைக்கு வந்தோம் என்று சொல்லுகிற அதே வேளையில் அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய அணுகுமுறை, அவர்களுடைய பேச்சு முறை, அவர்களுடைய தோற்றங்கள், அவர்களுடைய உடைகள் என்று எதை எடுத்துக்கொண்டாலும் உலகத்துக்கேற்றபடியாக வாழ்வதில் முழு வீச்சில் சென்று கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒத்ததாக இருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கை சினிமா ரகத்தன்மையில் இருக்குது, அதிஃபேஷன் வாழ்க்கையாக இருக்கிறது. இப்போ ஆண்டவரால் தான் இவ்வளவு நல்ல உயர்வு வந்தது என்று சொல்லுகிறவள சந்தோஷமா இருக்குது. ஆனால் இவருடைய வாழ்க்கை இவர்களை கவனிக்கும் பொழுது உலகத்தில் வந்து ஆண்டவரை அறியாதவங்க, இல்லைன்னா உண்மையான ஆண்டவர் அறியாதவங்க, அந்த உலகத்துக்கேற்றபடியான வாழ்க்கையில் ரொம்ப டீப்பாக போகிறா பாருங்க. அந்த அதிநவீன நாகரிகமான ஒரு வாழ்க்கை முறைக்கு முதலிடம் கொடுக்குறோம். அதற்கு இதற்கு வித்தியாசமே இல்லை. இது எப்படி என்ற கேள்வி வருகிற பொழுது it is very simple. சில நேரங்களில் குருவி உட்கார பனம்பழம் விழுந்ததுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. குருவி சும்மா போய் உட்கார்ந்தது, உட்கார்ந்த உடனே என்ன ஆயிடுச்சு? பனம்பழம் விழுந்துச்சு. குருவி நினச்சிதான் நான் உட்கார்ந்த உடனே இந்த பனம்பழம் என்ன ஆச்சு, நான் உட்கார்ந்து அப்படி கீழே தள்ளி விட்டேன். இல்லை, அது விழுறதுக்கு ரெடியாக இருந்தது. அந்த நேரம் பார்த்து குருவி உட்கார்ந்தது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் சமநிலை கண்ணோட்டத்தோடு. சிலர் இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒரு பக்தியை வைத்து கொண்டிருந்த காலகட்டத்தில், ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்திருந்த ஒரு காலகட்டத்தில், ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு பெரிய உயர்வை தேடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அவர்கள் எதிர்பார்க்கிறபடியே அவர்களுக்கு பெரிய உயர்வு வந்தது.
அதனால் அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்த காலகட்டத்தில், சபைகளுக்கெல்லாம் போய் வந்த காலகட்டங்களில், கொஞ்சம் பக்தியாக சில காரியங்களை செய்ய முற்பட்ட காலகட்டத்தில் அவர்களுக்கு நல்ல பொருளாதார உயர்வும் நல்ல தொழில் சூழல் உயர்வும் சொசைட்டியில் நல்ல ஸ்டேட்டஸ் வந்த பொழுது இவர்கள் என்ன நினைக்க தூண்டப்படுவார்கள் என்றால், நான் ஆண்டவரை விசுவாசித்தேன், ஆண்டவர் மேல் பக்தியை வைத்தேன், ஆண்டவர் தான் என்ன சாதாரணமான நிலைமையிலிருந்து இந்த நிலைமைக்கு உயர்த்தி கொண்டு வந்தார். நன்றாக கவனிக்க வேண்டி இதை புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமாக இருக்கும். அப்போ ஆண்டவரால் அந்த உயர்வு வரவில்லையா? உலகத்தில் ஒரு மனிதனுக்கு வருகிற எல்லா உயர்வும் ஆண்டவரால் தான் வந்தது என்று நினைப்பது தவறு. ஒருவர் இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்த காலத்தில், பக்தி வைத்த காலத்தில் அவருக்கு ஒரு உயர்வு வந்திருக்கலாம். ஆனால் அந்த உயர்வு உண்மையாக தேவனால் திட்டமிட்டபடி வந்ததா என்பது ஒரு கேள்வி. உதாரணமாக பிற மதங்களை நீ கவனித்து பாருங்க. இன்னைக்கு பாலிடிக்ஸில் ரொம்ப டாப்பில் இருக்கிறாங்க, பிஸ்னஸ் ஃபீல்டில் ரொம்ப டாப்பில் இருக்கிறாங்க, சினி ஃபீல்டில் ரொம்ப டாப்பில் இருக்கிறாங்க. அந்த டாப்பில் இருக்கிறதுக்கு பின்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்த சாமிஜிட்ட போயிட்டு வந்தேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்த சாமியிடத்துல அருள் வாங்கினேன், அதில் இருந்தால் எனக்கு முன்னேற்றம். இந்த கோயிலை போய் பூஜை பண்ணேன், இந்த கோயிலை போய் வழிபாடு செய்தேன், இந்த கோயிலில் போய் நேர்த்தி செய்தேன், நேர்ச்சை செய்தேன். அந்த மாதிரி சொன்னது சூழல்களில் இவர்கள் உயர்ந்து வந்த பொழுது இவர்கள் என்ன நினைத்தால்னா, இந்த சாமியால், இந்த சாமியாரால், இந்த குருவினால், இல்லை இந்த கோயிலில் இருக்கிற சாமியுடைய அருள்னால வந்தோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது போன்று எத்தனையோ பேர் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, பூஜைக்கு போயிருக்கிறாங்க, அந்த சுவாமிகிட்ட போயிருக்கிறாங்க, வழிபாடு செய்திருக்கிறாங்க, நேர்ச்சை பண்ணியிருக்கிறாங்க, அவங்களும் வரல. ஆனால் வந்தவர்கள் என்ன நினைப்பார்கள்? நாம் அங்கே போன பிறகு தான். உதாரணமாக நீங்கள் ஒரு ஜெப குறிப்பை ஒரு ஊழியக்காரருக்கு அனுப்புகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட நன்மை எதிர்பார்த்து, வியாபாரம் ரொம்ப தோல்வியில் இருக்குது, அதனால் எங்களுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு அனுப்புகிறீங்க. அனுப்புன 6ஆம் மாதத்துக்குள்ளே உங்களுடைய தொழில் டாப்பில் போயிட்டுன்னு வச்சிங்களா, நீங்கள் என்ன நினைக்க முடியும்? ஐயாவுக்கு ஜெப குறிப்பு அனுப்பி அவர் ஜெபித்து தான் நமக்கு இந்த உயர்வு வந்ததுன்னு. ஆனால் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? இதே போல் இதே ஐயாவுக்கு உங்களைப் போல் 50 பேர் கடிதம் எழுதியிருக்கிறாங்க, 100 பேர் கடிதம் எழுதியிருக்கிறாங்க, உங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை. அப்போ உங்களுக்கு வந்த உயர்வு ஐயா ஜெபித்ததுனால தான் சொல்ல முடியும். சில வேளை குருவி உட்கார சில நேரங்களிலே நாம் எதர்ச்சியாகவும் முன்னுக்கு வரலாம், நம்முடைய திறமையாலும் முன்னுக்கு வரலாம், நமக்கு அமைந்த சூழல்களாலும் நாம் சாதாரண நிலைமையிலிருந்து முன்னுக்கு வரலாம். முன்னுக்கு வருகிற பொழுது நாம் கொஞ்சம் பக்தியில் இருந்ததுனால, விசுவாசத்தில் இருந்ததுனால நாம் நினைக்கலாம் இது இயேசுநாதரால் வந்ததென்று. இப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஒரு வருத்தம் ஏற்படும். அப்போ ஆண்டவரை விசுவாசித்திருக்கிற ஒரு மனிதனுக்கு அந்த காலகட்டத்தில் வந்த உயர்வை ஆண்டவரால் வந்ததுன்னு எடுத்துக்கொள்ளாதா கூடாதா? எடுத்துக்கலாம்.
அதில் இன்னொரு அடையாளம் இருக்குது, அதுதான் முக்கியம். நம்ம அதுதான் பார்க்குறோம். இப்போ ஆண்டவர், நான் ஜெபம் பண்ண காலகட்டத்தில், நான் ஆண்டவர் விசுவாசித்த காலகட்டத்தில், ஆண்டவர் பக்தியாக இருந்த காலகட்டத்தில், ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்த காலகட்டத்தில் எனக்கு ரொம்ப ஒரு அபரிதமான வாழ்க்கை உயர்வு ஏற்பட்டது. என்னுடைய ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப வந்து டாப்பில் போயிடுச்சு. என்னுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப டாப்பில் போயிட்டு நான் ரொம்ப சம்பாதிக்கிறோம் மாறினேன். ரைட், இப்படி நடக்குமா? நடக்கலாம். நடந்ததென்றால் அதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? இப்போ இவ்வளவு நடந்த சூழல்ல என்ன செய்கிறோம்? பொருளாதார செழிப்பை நம்முடைய வாழ்க்கையில காட்டுறதுக்கு முதலிடம் கொடுக்கிறோம். இந்த பொருளாதார செழிப்பினுடைய விளைவான அதிநவீன வசதிகளையும் அதிநவீன லக்ஸுரிஸ், அந்த ஆடம்பரத்தையும் நம்ம பயன்படுத்துறது மிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதை தான் ஆசீர்வாதம் நினைக்கிறோம். ஆனால் ஒரு மனிதன் இயேசுவால் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்றால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனை ஆண்டவர் தொழிலில் டாப்பில் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி, வேலையில் டாப்பில் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி அவனை ஒரு சரியான வாழ்க்கை முறையில் டாப்பில் கொண்டு போவார். அவனுடைய சுபாவங்கள் மாறும், அவனுடைய மனநிலைகள் மாறும், அவனுடைய எண்ணங்கள் மாறும். அவன் பெரிய கோடீஸ்வரனா கூட ஆகலாம், மல்டி மில்லியனராக மாறலாம். ஆனால் அவன் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரை பிரதிபலிக்கின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்கும், ஆண்டவரை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை முறையை மக்களுக்கு காட்டுறதுக்கும் தான் முதலிடம் கொடுப்பான். இன்றைக்கு நிறைய வீட்டை அது இல்லையே, பாருங்க நான் பெரிய வீட்டை கட்டிட்டேன். சிலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வீடு அவங்களுக்கு தேவையில்லை, வசதி இருக்குது கட்டுறோம். ஒரு கார் இருந்தால் போதும், இல்லை 2 கார் இருந்தால் போதும், இல்லை வசதி இருக்குது 3 காரே வச்சுக்குவோம், கணவனுக்கு ஒன்று, மனைவிக்கு ஒன்று, பிள்ளைகளுக்கு ஒன்று. சிலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டு வர்ற வழி என்ன பண்ணுவாங்க, அந்த பிராண்டை வாங்கி விடுவாங்க. வாங்கி விட்டுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு காலத்தில் எனக்கு சைக்கிள் கூட கிடையாது, இப்போ எனக்கு ஆண்டவர் இத்தனை புதுசாக என்ன மாடல் வந்தாலும் வாங்கிட்டே இருக்கிறேன். இது வல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டி, இது உலகத்துக்கேற்ற ஒரு சிந்தனை. உன்னுடைய தேவைக்கு நீ வாகனத்தை வாங்கு, ஒரு நல்ல பிராண்ட்லேயே வாங்கிக்கோ, தப்பு கிடையாது. இவ ஒரு நல்ல ஒரு பொருளாதார நிலைமைக்கு வந்த ஒருத்தர் வந்து இன்னும் பழைய காலத்தினுடைய அம்பாசிடர் காரில் தான் போகணும்னு கட்டாயம் கிடையாது. இல்லைன்னு சொன்னால் ஒரு சாதாரணமான நானோவில் தான் போகணும் கட்டாயம் கிடையாது. அவருடைய உடல் நலனுக்கு ஏற்றபடி வேணால் பிஎம்டபிள்யூவில் போகலாம், ஆடியில் போகலாம், அதுக்கு மேலே அவர் வசதி இருந்தால் ரோல்ஸ் ராய்ஸில் கூட போகலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு பிராண்டு வருகிற வெள்ளியும் நான் அதை வாங்குவதற்கு விரும்புகிற பொழுது ஆண்டவர் எனக்கு தடையில்லா ஆசீர்வாதம் தருகிறான்னு சொன்னால் இது உலகத்துக்கு ஏற்ற வாழ்க்கை. நீ தேவையில்லாமல் உன்னுடைய ஆடம்பரத்தை தான் வெளிப்படுத்துகிற, உன்னுடைய ரொம்ப சௌரியத்தை நீ எதிர்பார்க்கிற. அதுபோல் உன்னுடைய தோற்றங்கள், உன்னை குறித்து மக்களுக்கு கொடுக்கிற காட்சி. வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நீ பரிசுத்தாவி பெறுகிற பொழுது அவருக்கு சாட்சியாக மாறணும். அதுக்காக நம்ம எப்போவுமே பழைய ரகமாக ஒரு அற்பமான உடை உடுத்துக்கொண்டு, அற்பமான குடிசையில் இருந்து கொண்டு, அற்பமான வாகனத்தை ஓட்டிக்கொண்டு வாழ வேண்டும் என்பதல்ல. ஆண்டவர் நமக்கு நல்ல நிலைகளை தருகின்ற பொழுது ஒரு நமக்கு தேவையான அளவுக்கு நம்முடைய சௌரியத்தை பெருக்கிக் கொள்ளலாம், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உடைகளை மாற்றிக்கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு சமநிலை வேணும். ஆண்டவர் இதற்காகவே நம்மை ஆசீர்வதிக்கவில்லை. நாம் ஒரு சாட்சியாக இருக்கணும், ஒரு தாழ்மைக்கு சாட்சியாக இருக்கணும், ஒரு எளிமைக்கு சாட்சியாக இருக்கணும். அப்போ பொருளாதார ரீதியாக வந்த விளைவுகளையே சாட்சியாக காட்டுறது அது இயேசுநாதரால் வந்த ஆசீர்வாதத்திற்கு அடையாளம் அல்ல. முதலாவது நீ ஒரு சாட்சியாக வாழ்ந்து காட்டு, உண்மைக்கு, நேர்மைக்கு, நியாயத்திற்கு. அதுபோல் கர்த்தருக்கேற்ற ஒரு அடக்க ஒடுக்கம், கர்த்தருக்கேற்ற ஒரு தாழ்மை, இதில் வாழ்ந்து காட்டு. அதுதான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதனுடைய அடையாளம். இன்னும் இதில் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இன்றைக்கு கொஞ்சம் பேருடைய மனதில் என்னன்னு சொன்னால், நாம் பக்தியாக இருக்கணும், இயேசு ஆராதிக்கணும், இயேசுநாடைய ஊழியங்களுக்கு நிறைய காணிக்கை கொடுக்கணும், இயேசு கிறிஸ்துவ என்னை ஆசீர்வதித்தார் ஆசீர்வாத சாட்சி சொல்லணும். ஆனால் அதனால் இந்த உலகத்தில் மற்றவங்க வாழ்கிற வாழ்க்கை நிலைக்கு போகக்கூடாது, நாம் அடங்கி ஒடுங்கி ஏதோ ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறதில்ல. எல்லாரை போல நம்ம வாழணும். அதாவது மற்றவர்கள் வாழ்கிறது போன்ற ஒரு வாழ்க்கை முறை நம்ம இழந்து விடக்கூடாது. மற்றவர்கள் ஆடம்பரமாக வாழ்கிறார்களா, நாம் அதை இழந்து விடக்கூடாது. மற்றவர்கள் ரொம்ப அதி சுகங்களோடும் அதி சௌகரியங்கள் வாழ்கிறோம், அதை நம்ம இழந்து விடக்கூடாது. சொசைட்டியில் எல்லாருக்கும் மேலே நம்ம டாப்பில் இருக்கணும், எல்லா ஃபீல்டுக்கும் நம்மளை தெரியணும். இந்த மாதிரி எல்லா ஆசைகளையும் இழக்காதபடி வாழ்ந்து கொண்டு இயேசுவுக்கும் ஜெயக்கு போடுறது, இயேசுவுக்கும் பிரைஸ் லார்ட் சொல்கிறது, இயேசுவுக்கும் ஆராதனை கொடுக்கறது. இது என்னவென்றால் ஆண்டவருக்காக இந்த உலக ரீதியாக நான் எதையும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. நான் சினிமா ஃபீல்டுக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுவேன், ஃபேஷன் வேர்ல்டுக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுவேன், ரொம்ப அல்ட்ரா மாடர்ன் லெவலுக்கு நான் போவேன், சொசைட்டியில் நல்ல ஸ்டேட்டஸில் இருப்பேன், அரசியல் ரீதியாக நான் போவேன், எல்லா ஃபீல்ட்லையும் எனக்கு டாப்பில் இருக்கணும். அதுக்கு தான் எனக்கு உதாரணம் காட்ட நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. யோசேப்பு ஒரு பெரிய நாட்டை ஆண்டார், தாவீது ஒரு நாட்டை ஆண்டார், தானியேல் பிரதம மந்திரியாக இருந்தார். இந்த மாதிரி நிறைய காண்பித்து நான் எல்லா இடத்துலையும் போகிறேன். இதில் இருக்கிற புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உலகத்தில் மற்றவர்கள் வாழ்வது போன்ற ரொம்ப லக்ஸுரி லைஃப்பை நான் இழந்து கொண்டு பக்தியில் இருக்க விரும்பலை. ஒன்றும் இல்லாமல் சன்னியாசியாக வாழணும்னு பைபிளில் சொல்லலை. ஆனால் சமநிலை வேண்டும். எல்லாரை போல நான் வாழ்ந்து கொண்டு எல்லாருக்கொத்த விதமான ஒரு சமூக அந்தஸ்தை என்னிடத்துல மற்றவர்கள் பார்க்கும் விதமாக நடந்து கொண்டு எல்லாரை போல தான் நான் உடுத்துக்கொண்டு இயேசுநாதர் தான் என்னுடைய ஆசீர்வாதங்களுக்கு பின்னால் இருக்கிறான்னு சொல்லி சொன்னால் அது ஒரு உண்மையான சாட்சி அல்ல. சாத்தான் கூட இயேசுநாதர் இடத்துல என்ன சொன்னான்னா, என்ன பணிந்து கொண்டா இதா நீ காண்கிற எல்லா மகிமையும் என்ன செய்வேன் கொடுப்பேன்னு சொன்னான். அந்த வசனத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சிலரை பிசாசானவன் கூட என்ன பண்ணியிருக்கலாம், நல்ல பொருளாதார நிலைமையில நல்ல வளமை நிலைமையில செழிப்பு நிலையில கொண்டு வந்து அவங்கள உலகத்துக்கேற்றபடி வாழ வைத்து அதனால கிறிஸ்தவத்துக்கு ஒரு தவறான சாட்சியை காட்டியிருக்கலாம்.
பாருங்க, இயேசுநாதர் தான் இவர் ஆசீர்வதிச்சாரா, ஆனால் இவர் எப்படி இருக்கிறார்? சினிமா நடிக்கிற மாதிரி இருக்கிறார். இயேசுநாதர் தான் இவர் ஆசீர்வதித்தாரா, இவர் உலகத்தில் இருக்கிறத டாப்பில் எவன் எப்படி வாழ்கிறானோ அதை மாதிரி வாழ ஆசைப்படுறார். அப்போ கிறிஸ்தவத்தை குறித்த ஒரு தவறான பிக்சரை கொடுக்கறது கூட ஆண்டவர், அதாவது சாத்தா சிலர் எழுப்பியிருக்கலாமே, பைபிள் அதானே சொல்லுது. அதனால் எல்லா வளமைகளுக்கு பின்னால், செழுமைகளுக்கு பின்னால் இயேசு இருக்கிறார் அப்படின்னு நம்ப முடியாது. சிலர் வந்து ஆண்டவர் தான் எங்களுக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரு, ஆண்டவர் தான் எங்களுக்கு டாப்பில் கொண்டு வந்தோம்னு நாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு விடக்கூடாது. அவரிடத்துல ஆவிக்குரிய சாட்சி இருக்கிறதா? கர்த்தருக்கேற்ற சாட்சி இருக்கிறதா? சுபாவ சாட்சி இருக்கிறதா? வாழ்க்கை முறை சாட்சி இருக்கிறதா? இந்த உலகத்துக்கு ஏற்றபடி வாழாதபடி தேவனுக்கு ஏற்றபடி வாழ்கிற சாட்சி இருக்கிறதா? அநேகரை போல் அதிநவீனமான வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளாமல் கர்த்தருக்கேற்ற சாட்சியாக வாழ்கிற நிலைமை, அதை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் இவர்களுடைய ஆசீர்வாதங்கள் தேவனால் வந்தவை என்பதற்கு இவருடைய வாழ்க்கையில அதிகாரப்பூர்வமான சான்றுகள் இல்லை. எனவே இது போன்ற சாட்சிகளை நாம் பார்த்து எல்லாம் இயேசுதான் என்ற எண்ணத்துக்கு போய்விடக்கூடாது. பகுத்தறிய பழகிக்கொள்ள வேண்டும்.